கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆவின் மண்டலம் எப்படி திறக்கப்படுது அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யோசுவா ஒன்றாவது அதிகாரம் வசனம் எட்டுல, இரவும் பகலும் என் வார்த்தையை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். எப்படி தியானிக்கிறது? How to meditate, நிறைய பேருக்கு அது தெரியல. சங்கீதம் ஒன்று வசனம் ரெண்டுல தாவீதும் இவ்விதமாய் சொல்றார், இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை தியானிக்கிறவன் அவன் பாக்கியவான்னு. எப்படிங்க தியானிக்கிறது கர்த்தருடைய வார்த்தை அப்படின்னா, காத்தால நீங்கள் ஒரு சாப்டர் இல்லை ரெண்டு அதிகாரம் நீங்கள் வாசிக்கிறீங்கனாக்கா அதில் ஏதாவது ஒரு வசனம் உங்களுக்கு தொடப்படும். அந்த ஒரு வசனத்தை என்ன பண்ணணும், நைட்டு வரைக்கும் அந்த வசனம் உங்கள் மைண்டுக்குள்ளே சொல்லினே இருக்கணும். அப்படி சொல்கிறது அதனால தான் அதுக்கு பேர் தியானிக்கிறது, மெடிடேஷன். அப்படி செய்கிறதுனால என்ன நடக்கும்னா, உன்னை சுற்றி இருக்கிற ஒரு ஆவிக்குரிய மண்டலம் அது திறக்கப்படும். அப்போ அங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குதோ அதுதான் இந்த பூமியில் அது பிரதிபலிக்குது. பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் வசனம் எட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் எதை கொண்டு சிந்திக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் அது நடக்குமா. அப்போ கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் வாசித்து முடிச்சதுன்னுமே நீங்கள் அதை என்ன பண்ணணும்னா சொல்லினே இருக்கணும், உங்கள் மைண்டில் பேசினே இருக்கணும். அப்படி பேச பேச என்ன நடக்கும்னா, உன்னை சுற்றி இருக்கிற அந்த மண்டலம் திறக்கப்படுது.